ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று எட்டிலே பார்க்கும்போது, நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது, நீங்கள் anniyabashai பேசுதலும் குறைவுள்ளது, நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்று பத்தாவது வசனத்தை சொல்லுகிறார். இந்த வசனத்தின் அடிப்படையிலே இரண்டு கூட்டமாக பிரிந்திருக்கிறார்கள் என்று பார்த்தோம். ஒரு கூட்டம் என்ன அப்படின்னா, அப்போஸ்தல காலகட்டத்திலிருந்து தீர்க்க தரிசனம் anniyabashai எல்லாம் நின்று போய்விட்டது என்று சொல்லுகிறார்கள். அது சீசேஷனிஸ்ட் எனப்படுகின்ற ஒரு கூட்டம். இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை கண்டினியூஷனிஸ்ட் என்று சொல்லப்படுகிறது. அந்த கூட்டத்தினர் என்ன சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை, ஆதி அப்போஸ்தலர் காலகட்டத்திலே கொடுக்கப்பட்ட வரமானது இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது, கண்டினியூ ஆகிக்கொண்டே இருக்கின்றது, இன்றும் சபையில செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்று சொல்லுகிறார்கள். இதுல ரெண்டு கூட்டத்தில் எந்த கூட்டத்தார் சரி என்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அதைத்தான் பதினான்காவது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். இப்ப என்னை நீங்கள் கேட்டுக்கொண்டீர்கள் என்று சொன்னால், இதுல சிசேஷனிஸ்டா இல்ல கண்டினியூஷனிஸ்டா என்று இரண்டு போராட்டங்கள் இருக்கிறது. இதுல எந்த கூட்டம் என்று சொன்னால், இது ரெண்டுத்துலயும் நம்ம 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 தலையிட வேண்டாம். இது ரெண்டும் இது சரி அது சரி நம்ம சொல்லாம நம்ம என்ன செய்வோம், பவுல்கிட்டே கேட்டு பார்ப்போம். பவுல் எந்த எங்க என்ன சொல்றாரு, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு கரெக்டுன்னு சொல்றாரா, இல்ல ரெண்டுமே கரெக்டுங்கிறாரா, இல்ல இது ரெண்டுமே கரெக்ட் இல்ல அப்படிங்கிறாராங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். புரியுதுங்களா? அப்போ பதினான்காவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை நாம் வாசிக்கலாம். பதினான்காம் அதிகாரம் ஒன்று கொரிந்தியர் பதினான்கு முதல் இரண்டு வசனங்களை நாம் வாசிக்கலாம். அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். இங்கே என்ன என்ன வரத்தை விரும்ப சொல்லி இருக்கின்றார் பவுல்? தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள் என்று சொல்லுகின்றார். நீங்க பாருங்க, அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். ஏனெனில், ஏன் தீர்க்க தரிசனத்தை விரும்ப சொல்றார் அப்படின்னா, அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். பாருங்க, இங்க என்ன சொல்ல வராரு? நீங்க தீர்க்க தரிசன வரத்தை நாடுங்கள், விரும்புங்கள், ஏனென்றால் அந்நிய பாஷையில் பேசுகிறவன், நீங்க பார்க்கும்போது அந்நிய பாஷையிலே பேசுகிறவன், அதாவது அந்நிய பாஷைக்கு அர்த்தம் தராமல் பேசுகிறவன் என்ன செய்கின்றான்? அவன் தேவனிடத்தில் பேசுகிறவனை போல் இருக்கின்றான். அவன் மனுஷரிடத்திலே பேசவில்லை. இப்போ ஒரு கேள்வி, தேவனிடத்தில் பேசுறது பெருசா, மனுஷரிடத்துல பேசுறது பெருசா? எது பெரிய விஷயம்? வரங்களை பொறுத்த மட்டில் தேவனிடத்தில் பேசுவது பெருசா, மனுஷனிடத்தில் பேசுவது பெருசா? வரங்கள் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? இப்ப எனக்கு ஒரு வரம் இருக்கும் என்று சொன்னால் அது உங்களுடைய பக்தி விருத்திக்காக. உங்களுக்கு ஒரு வரம் இருக்கும் என்று சொன்னால் அது என்னுடைய பக்தி விருத்திக்காக கொடுக்கப்படும். அப்போ பவுல் சொல்றாரு, தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள், ஏனென்றால் தீர்க்க தரிசன வரம் நீங்கள் மனுஷரிடத்தில் பேசுகிறீர்கள். ஆனா anniyabashai வரம் என்று சொல்லி அதற்கு நீங்கள் அர்த்தம் சொல்லாமல் இருந்தால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? தேவனிடத்தில் பேசுகிறவர்களை போல இருக்கிறீங்க, தேவனிடத்தில் பேசுகிறவர்களை போல இருக்கிறீங்க. அப்போ உண்மையா பார்க்க போனா தேவனிடத்தில் பேசுறது தானே பெருசு. ஆனா பவுல் அதை வந்து விரும்ப சொல்லலையே இங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்நிய பாஷைக்கு அர்த்தம் சொல்லாமல் இருந்தால் இங்கே அவன் தேவனிடத்தில் பேசுகிறவனை போல மாறிவிடுகின்றான். வரங்களினுடைய வரங்கள் கொடுக்கப்படுகிறதற்கான நோக்கமே அங்கே அடிபட்டு போகிறது. வரங்கள் எதற்கு? மற்றவர்களுடைய பக்தி விருத்திக்காக. நல்லா யோசிச்சு பாருங்க, வரங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு தேவன் நீங்கள் வந்து தேவனிடத்தில் பேசுவதற்கு தேவன் ஏதாவது வரங்களை கொடுப்பாரா? வரங்கள் யாவும் சபையின் பக்தி விருத்திக்கு என்று நாம் பார்த்து விட்டோம். அப்போ தேவனிடத்திலே நான் பேசுவதனாலே எனக்கு என்ன பக்தி விருத்தி உண்டாக போகிறது? தேவனிடத்தில் பேசுவதற்கு தான் எனக்கு பாஷைகள் இருக்கிறதே. பவுல் இங்க எப்படி பேசிட்டு இருக்கிறார் பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த ரெண்டு வசனத்தை தான் நம்ம இன்னைக்கு கத்துக்கிறோம். ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும். இங்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, பவுல் இங்கே ஒரு சர்க்காஸ்டிக்கா பேசுறார். சர்க்காஸ்டிக்கா அப்படின்னு சொன்னா எப்படின்னா, நல்லா கவனிங்க. நீங்கள் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள், அந்நிய பாஷையை காட்டிலும் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். ஏனென்றால் தீர்க்க தரிசனம் நீங்கள் மனுஷரிடத்தில் பேசுறீங்க, பிரயோஜனம் இருக்குது. ஆனா அந்நிய பாஷைக்கு வரம், அந்நிய பாஷை வரத்தை வியாக்கியானம் இல்லாம நீங்க பேசும்போது அது பிரயோஜனமே இல்லாம இருக்குது. நீங்க மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறவர்களை போல் இருக்கிறீர்கள். இப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் இந்த வசனத்தை அப்படின்னா, நீங்கள் அந்நிய பாஷையிலே அர்த்தம் இல்லாமல் பேசி கொண்டிருக்கின்றீர்கள். அப்போ வந்து ஒருத்தர் வந்து, இப்ப நானே அந்நிய பாஷையிலே அர்த்தம் இல்லை, அர்த்தம் தெரியாம நான் பேசிட்டு இருக்கேன். அப்போ திடீர்னு ஜோசப் பிரதர் வந்து சொல்றாரு, பிரதர் நீங்க பேசுறதற்கு அர்த்தம் சொல்லுங்கள். நான் சொல்றேன், நான் தேவனிடத்தில் ரகசியங்களை பேசிக் கொண்டிருக்கின்றேன். தேவனிடத்திலே ரகசியங்களை பேசிக்கொண்டு. இப்போ லாஜிக்கலா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, தேவனிடத்துல ரகசியம் பேசுற அளவுக்கு தேவனுக்கு தெரியாத ரகசியம் என்ன இருக்கிறது? தேவனுக்கு ஏதாவது தெரியாத ரகசியம் இருக்குதா? இல்லை, இல்லையா? அப்போ பவுல் என்ன சொல்ல வர்றாருங்க? நம்ம ஒரு சிலர் திடீர்னு நின்று உளறிட்டே இருக்கும்போது நம்ம சொல்லுவோம், என்னடா செவுத்த பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிற, நாம தனியா நின்று உளறவனை பார்த்து என்ன சொல்றோம்? செவுத்த பார்த்து பேசுறவனை போல இருக்கின்றாய் என்று சொல்லுகிறோம். இங்கே மனுஷரிடத்தில் பேசாதவன் எப்படியா இருக்கின்றான்? அந்நிய பாஷைக்கு அர்த்தம் சொன்னாதானே நீ மனுஷனிடத்திலே பேசுகிறாய், அந்த வரம் செயல்படுகிறது. அர்த்தம் சொல்லாமல் இருந்தால் நீ எப்படி இருக்கிற? தேவனிடத்தில் ரகசியம் பேசுறவனா இருக்கிறியே, இது சரியில்லையே. அப்படிதான் பவுல் பேசுகிறார். இது சரியில்லை. தேவனுக்கு தெரியாத ரகசியம் என்ன இருக்கிறது நான் போய் தேவனிடத்தில் ரகசியம் சொல்வதற்கு? அடுத்தது நாம் பார்க்கும்போது எப்படி இங்க அந்த வசனத்தை வாசிங்க, அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கின்றபடினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாக பேசுகிறான். ஆகவே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறபடினாலே என்ன சொல்றாங்க, என்ன சொல்றாரு பாருங்க இங்க, நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன், ஆனாலும் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படி அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் அவனிலும் மேன்மையுள்ளவன். அப்படின்னா பாருங்க, தேவனிடத்துல பேசுகிறவனை விட மனுஷரிடத்தில் பேசுகிறவன் மேன்மையுள்ளவனாய் இருக்கின்றான் வரத்தை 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 பொறுத்த மட்டில். ஏன்னா எந்த வரமும் நீங்கள் தேவனிடத்தில் பேசுவதற்காக கொடுக்கப்படுவது கிடையாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த வரமாயினும் நீங்கள் தேவனிடத்தில் பேசுவதற்காக எந்த ஒரு வரமும் கொடுக்கப்படுவது கிடையாது. எந்த வரமாயினும் அது நாம் கர்த்தரிடத்தில் பேசுவதற்கு கொடுக்கப்படவில்லை, அது மனுஷரிடத்தில். இங்கே என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நீ மனுஷரிடத்துல பேசலன்னா நீ தேவனிடத்துல ரகசியம் பேசுறவனை போல இருக்கிறியே, அப்ப அது சரியா? அதான் பவுல் இங்க கேட்கிறார். கிரேக்க மொழியில நீங்க அந்த வசனங்களை வாசித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும், இதுதான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாம் தமிழ்ல வாசிக்கும் போது அப்படியே எடுத்துட்டு நான் ரகசியம் பேசுறேன், நான் தேவனிடத்தில் ரகசியம் பேசுறேன் அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. ஓகேங்களா? பேச வேண்டும். அந்நிய பாஷையில் பேசுவதற்கு தடை பண்ணாதிருங்கள் என்று பவுல் சொல்றார். அதே வேளையிலே அந்நிய எந்த அந்நிய பாஷையில் பேசுவதற்கு தடை பண்ணக்கூடாது. அந்நிய பாஷை பேசி அதற்கான அர்த்தத்தை ஒருவர் தரும்போது நாம் ஒருபோதும் அவர்களுக்கு தடை பண்ணக்கூடாது. அவர்கள் பேச வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பேசுவதின் மூலம் மற்றவர்கள் பக்தி விருத்தி உண்டாகிற உண்டாக்கப்படுகிறது. ஆனால் ஒருவன் நான் தானே பேசிக்கொண்டு நான் தேவனிடத்தில் ரகசியம் பேசுகிறேன் என்று சொன்னால் தேவனுக்கு தெரியாத ரகசியம் என்னத்தை நான் போய் அவருக்கு சொல்ல போகின்றேன்? இல்ல, நான் ஒரு ரகசியம் சொல்றேன் பிரதர் அப்படின்னு சொல்லி சகோதரர் ஜோசப் அவர்களை கூப்பிட்டு நான் ஒரு ரகசியம் சொல்றேன்னு காதுல குசு குசுன்னு ஏதோ சொல்றேன். அப்போ அவர் கேட்கிறாரு, இந்த ரகசியம் ஓகே, என்னமோ சொன்னீங்க, ஆனா அந்த ரகசியத்துக்கு என்ன அர்த்தம்? எனக்கும் தெரியாது.
நல்லா பாருங்க, நாம ஒருத்தருக்கு ஒரு ரகசியத்தை சொல்றோம்னா அது நமக்கு தெரிஞ்சிருந்தாதான் அந்த ரகசியத்தை சொல்ல முடியும். நமக்கே தெரியாததை நாம் தேவனிடத்தில் சொல்லிட்டு, தேவனே உமக்கு ஒரு ரகசியம் சொல்லுகிறேன், இப்பொழுது உமக்கு என்ன, உனக்கு என்ன அதிலே புரிகிறது, உனக்கு என்ன அந்த ரகசியம் புரிகிறது என்று சொன்னால் எனக்கும் தெரியல, சரி உனக்கும் தெரியவில்லை, பேசுகிற உனக்கும் தெரியவில்லை, கேட்கின்ற தேவனுக்கும் ரகசியம் தேவையில்லை. அப்படியானால் இந்த வசனத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ளுகிறோம்? நாம் தேவனிடத்தில் ரகசியம் பேசுகிறதாக புரிந்து கொள்கிறோம். இல்லை இல்லை, நாம் மனுஷரிடத்தில் பேசுவதற்கு, மனுஷனை கட்டி கர்த்தருடைய வழியில் நடத்துவதற்கு சபையிலே சிலரை அப்போஸ்தலராகவும் தீர்க்கதரிசிகளாகவும் மேய்ப்பராகவும் இல்லையா போதகராகவும் தேவன் வைத்திருக்கிறதற்கான காரணம் என்ன? சபையின் பக்தி விருத்திக்காக. தீர்க்க தரிசன வரங்கள் கொடுக்கப்படுகிறதானால் அது சபையின் பக்தி விருத்திக்காக. அந்நிய பாஷையின் வரங்கள் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது சபையின் பக்தி விருத்திக்காக. அதாவது கொடுக்கும் வரம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது சபையின் பக்தி விருத்திக்காக. ஆவிகளை பகுத்தறியும் வரங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது சபையின் பக்தி விருத்திக்காக. ஆனால் இது எதற்கு நாம் தேவனிடத்தில் ரகசியங்களை பேச வேண்டும் என்று நீங்கள் யோசித்து பார்த்ததுண்டா? ஆகவே பவுல் அடுத்து சொல்றார், கொஞ்சம் கொஞ்சம் அந்த கன்க்ளூஷனை நம்ம கடைசியில பார்ப்போம். இப்போ நம்மளுடைய வேலை என்னன்னா, அப்போஸ்தல காலத்தோடு இந்த அந்நிய பாஷை தீர்க்க தரிசனமும் நின்று போயிருச்சா, இல்ல இன்னைக்கு தொடர்ந்துட்டு இருக்குதா, அதை பத்தி நம்ம கவலைப்பட போறது கிடையாது. இப்ப நம்ம கவலைப்பட போறது என்னன்னா, நம்மளுடைய கன்க்ளூஷன் இங்க பதினான்காவது அதிகாரத்துல மிகவும் வல்லமையான ஒரு முடிவை இங்கே தருகின்றார் பவுல். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு இருபத்தி ஒன்றை நாம் வாசிக்கலாம்.
மறுபாஷைக்காரராலும் மறு உதடுகளாலும் இந்த ஜனங்களிடத்தில் பேசுவேன். ஆகிலும் அவர்கள் எனக்குச் செவிகொடுப்பதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறதே.
இப்போ இந்த வசனத்தை பார்க்கிறோம். இங்கே ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலிருந்து பவுல் இங்கே மேற்கோள் காட்டி பேசுகின்றார். ஒன்று கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வாசிக்கும் போது, மறுபாஷைக்காரராலும் மறு உதடுகளாலும் இந்த ஜனங்களிடத்தில் பேசுவேன், ஆகிலும் அவர்கள் எனக்கு செவி கொடுப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதத்தில் எழுதியிருக்கு. இது ஏசாயா இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல இருக்குது. இதை சொல்லிட்டு பவுல் சொல்றாரு, அப்படி இருக்க இந்த வசனம் ஏசாயாவில் இப்படி சொல்லப்பட்டிருக்க, அந்நிய பாஷைகள் விசுவாசிகளுக்கு அடையாளமாயிராமல் அவ்விசுவாசிகளுக்கு அடையாளமா இருக்குது. இதை நீங்க என்னைக்கா படிச்சிருக்கிறீங்களா? இதை யோசிச்சிருக்கிறீங்களா? அவ்விசுவாசிகளுக்கு அடையாளமா இருக்குதாம். அதாவது அந்நிய பாஷையானது விசுவாசிகளுக்கு அடையாளமாயிராம அவ்விசுவாசிகளுக்கு அடையாளமா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அடையாளம் என்று சொன்னால் ஒரு காரியத்தை நமக்கு தெரியும். வானவில் இருக்கின்றது, தேவன் அடையாளமாய் வைக்கின்றார். நோவாவின் காலத்திலே அடையாளம், இது அடையாளமா இருக்கு. என்ன அடையாளம்? இனி இனி தண்ணீரினாலே ஜலத்தினாலே இந்த பூமி அழிக்க மாட்டேன் என்பதற்கான ஒரு அடையாளம். இனி மழை வராது என்பதற்கான ஒரு செய்தி நமக்கு தருகிறது. ஆக அடையாளம் இது அவிசுவாசிகளுக்கு அடையாளம். அந்நிய பாஷைகளானது அவ்விசுவாசிகள் அடையாளம்னா, நீங்க சபையில பேசும்போது அது யாருக்கு அடையாளமாய் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்? அதனுடைய அர்த்தம் என்ன? இப்ப நானே அந்நிய பாஷையில் பேசினால் அது அவ்விசுவாசிகளுக்கு அடையாளம் என்று சொல்லுவோம். அவ்விசுவாசினா யார் இந்த இடத்துல? இப்போ இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிச்சு பார்க்கும்போது, மறுபாஷைக்காரராலும் மறு உதடுகளாலும் இந்த ஜனங்களிடத்தில் பேசுவேன், ஆகிலும் அவர்கள் எனக்கு செவி செவி கொடுப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. இந்த ஜனங்களிடத்தில் பேசுவேன். எந்த ஜனங்கள்? அந்த ஜனங்கள் யூத ஜனங்கள். ஓகேவா? அப்படி இருக்க அந்நிய பாஷைகள் விசுவாசிகளுக்கு அடையாளமாயிராமல் அவ்விசுவாசிகளுக்கு, அதாவது அவ்விசுவாசிகளான யூதர்களுக்கு அடையாளமாய் இருக்கிறது. ஏன் அவ்விசுவாசியான யூதர்களுக்கு அடையாளமாய் இருக்கிறது? ஏனென்றால் யூதர்கள் தான் அடையாளத்தை தேடுகிறார்கள். வேதம் தெளிவா சொல்றது, யூதர்கள் தான் அடையாளத்தை தேடுகிறார்கள். ஆகவே அவ்விசுவாசிகளுக்கு அடையாளமாய் இருக்கின்ற அந்த anniyabashai நீங்களும் நானும் நம்முடைய சபைகளில் பேசும்போது அது எப்படியாய் அவ்விசுவாசிகளான யூதர்களுக்கு அடையாளமாய் இருக்கின்றது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே அடுத்த வாரத்துல இந்த வசனத்தினுடைய விளக்கத்தை நாம் கற்றுக்கொள்வதற்கு ஆதியாகமம், உபாகமம், எரேமியா, ஏசாயா மற்றும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இத்தனை புத்தகத்திலும் நாம் பார்க்க போகின்றோம். இது என்ன அவ்விசுவாசிகளுக்கு அடையாளமாய் இருக்கிறது என்று சொன்னால் என்ன என்பதை நாம் கற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாகவே நாம் சபையில் பேசுகின்ற அந்நிய பாஷையினால் அவ்விசுவாசிகளான யூதர்களுக்கு அடையாளம் கொடுக்கப்படுகின்றதா என்பதை சிந்திக்க வேண்டும். பின்பு பவுல் சொல்லுகின்ற ஒரு கன்க்ளூஷன் நம்ம பார்க்க போறோம். சபையிலே anniyabashai பேசினால் எப்படி பேச வேண்டும் என்கின்ற ஒரு காரியத்தையும் கொடுக்கின்றார்.
அதையும் நம்ம பார்ப்போம். அப்போ நமக்கு ஹோல் பிக்சர் தெரிஞ்சிடும். ஓ, இதனால் தான் இந்த வரம் இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றதா என்கின்ற ஒரு பிக்சரை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். எப்படி நம்ம செயல்படுத்துறது என்பது நமக்கு மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.